Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthik. இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற sotta sotta nanaiyuthu படத்தோட விமர்சனம். sotta sotta nanaiyuthu தாஜ்மஹால் அப்படின்ற ஒரு காதல் படத்தை கவித்துவமா எடுத்து வச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா கழிசையில போறவங்க அப்படிதான் சொல்லணும். சொட்ட தலை இருக்குல்லங்க, அதை நனைய விட்டுருக்காங்க படம் முழுக்க. என்ன சொட்ட தலையை நனைய விட்டுருக்காங்களா அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது, பாக்குறது புரியுது. ஆமாங்க, உண்மையா நான் வந்து ஏன் அப்படி ஒரு வார்த்தையை விட்டேன் அப்படின்னா, சொட்ட தலையை வந்து கவுண்டமணி காமெடியில எங்கேயோ ஒரு இடத்துல பயன்படுத்துவார். அதை வந்து ஒரு பெரிய பிரச்சனையா, அது வந்து ஹீரோவுக்கு வந்து சொட்டத்தலை, நல்லா வசதி வாய்ப்புள்ளவர். இன்னைக்கெல்லாம் சொட்டத்தலையும் மொட்டத்தலையும் பார்த்தாங்க பொண்ணு கொடுக்குறாங்க, வசதி வாய்ப்பை பொறுத்து பொண்ணு கொடுக்குறாங்க பொண்ணு கொடுக்குறாங்க. சரி, அரேஞ்ச் மேரேஜ் தான் எப்படின்னா, காதலே பல பெண்களுக்கு வந்து அழகை மட்டும் பார்த்து வர்றது கிடையாதுங்க. அவனுடைய பேக்ரவுண்ட் என்ன, பேங்க் பேலன்ஸ் என்ன, இதெல்லாம் பார்த்து தான் இன்னைக்கு வருது. அப்படி இருக்கிறப்ப சொட்டத்தில் அதுவும் வசதியானவன் அவனுக்கு பொண்ணு கிடைக்கலங்கிற கான்செப்டே நமக்கு தப்பா தோணுச்சு. ஆனாலும் படத்துக்குள்ளார பார்த்தோம், சுவாரஸ்யமா ஏதாவது பண்ணியிருப்பாங்க அப்படின்னு கொஞ்சம் சுவாரஸ்யப்படுத்த நினைச்சிருக்கிறாங்க. ஆனா எல்லோருமே ஓவர் ஆக்டிங்கால டிராமா டைப்ல, அதுவும் படத்துல பெரும்பாலானோர் விஜய் டிவி கேபிஒய் கலக்க போவது யாருல இருந்து வந்தவங்க, அவங்கெல்லாம் அங்க அவ்வளவு பிரமாதமா பண்றாங்க. இங்க வந்து ஏங்க எங்களை வந்து காசு கொடுத்துட்டு தேட்டருக்கு வர்ற ரசிகர்களை வந்து நொந்து போக செய்றீங்கன்னு கேட்கிற லெவல்ல பண்ணியிருக்கிறாங்க. ஆனாலும் sotta sotta nanaiyuthu கதை. ஹீரோ அவருக்கு சொட்டத்தலை பெரும் தன்வந்தர், அவருக்கு ரோபோ சங்கரே பொண்ணு பாக்குறாருன்னா பாத்துங்களேன், ரெண்டு மூணு ட்ரிப்பு. அவர் வேற ஒரு பக்கம் பொண்ணு பாக்குறாரு. ஒரு பொண்ணை பார்த்தோன்னே ஹீரோவுக்கு நிறைய பெண்கள் ஒத்துக்கல, ஒரு பொண்ணு வந்து ஓகேங்குது. ஆனா கல்யாணத்தன்னைக்கு முதல் நாள் இரவு ஹீரோவும் ஹீரோயினும் தனியா பேசிட்டு இருப்பாங்க. ரிசப்ஷன் முடிஞ்சு துபாயில இருக்கிற நண்பர் ஒரு வீடியோ ஹீரோவுக்கு அனுப்பிவிடுவாரு. அதை பார்த்துட்டு ஹீரோ பதறி போயிடுவாரு. காரணம், அந்த வீடியோல ஹீரோயின் வேறு ஒருத்தரோட சல்லாபிச்சுட்டு இருக்கிற மாதிரி சீன்ஸ். உடனே கல்யாணத்தை ஹீரோ நிறுத்துவாரு. இந்த வீடியோ உண்மையானதா நன்மையானதா அப்படின்லாம் பார்க்காம அந்த ஹீரோயின் வெக்ஸாயி வீட்டுக்கு போயிடும். ஹீரோயினும் ஹீரோயின் உறவினர்களும். இப்போ அடுத்து பெண் பார்க்கும் படலம். ஹீரோவுக்கு சொட்டத்தலைன்னு எல்லாரும் திரும்பி ரிஜெக்ட் பண்ணுவாங்க. இப்போ என்ன பண்றாரு, மெட்ராஸ் போய் நான் முடிய வச்சுட்டு வரேன், முடிவில்லாதவனா வரேன், முடியோட வரேன்ட்டு போறாரு. போய் விக்கு தயாரிக்கிற கேபிஒய் யோகி கிட்ட போய் விக்கு வச்சுட்டு வர்றாரு. இன்னைக்கெல்லாம் முடிய நிடுற காலம், இதெல்லாம் வேற லெவல்ல வந்துருச்சு. ஆனா இவங்க ஒரு கதை சொல்லியிருக்கிறாங்க, கதை விட்டுருக்காங்க. ஒருவேளை கடந்த காலத்துல பண்ணாங்களா என்னன்னு தெரியல, கடந்த காலத்துல நடந்ததா காட்சிப்படுத்தினாங்களா தெரியல. ஆறு மாசத்துக்கு ஒரு ட்ரிப்பு தான், அதுக்கப்புறம் அவன் விக்கு பறந்துரும் அப்படின்றாரு.
இப்போ ரெண்டாவது கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்குறாரு. ஒரு பொண்ணோட காதல்ல விழுறாரு. அந்த பொண்ணுக்கு இவரை ரொம்ப பிடிச்சி போயிருக்குது. இருவரும் கல்யாணம் பண்ணிக்கலாங்கிறப்போ அந்த பொண்ணுக்கு இவர் சொட்டத்தலைங்கிறது தெரிய வைக்கிறது வருது. ஏன்னா நண்பர்கள் தான் காரணம். ஃபோட்டோ ஷூட் ஒன்று நடத்திடலான்னு நம்ம புகழ் விஜய் டிவி ஃபேம் அவரும் இப்போ ஹீரோ ஆயிட்டாரு இல்லைங்களா, அவரை கூப்பிட்டு ஃபோட்டோ ஷூட் பண்ணுறாங்க. அப்போ விக்கு பறக்குது ஓடுற ஃபேனில். இதை பார்த்துட்டு பொண்ணு வேணான்னு போயிடுது. காரணம் நண்பர்கள் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொண்ணாவது இன்ஸ்டா அதுலெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்குது கண்டவனோட, அந்த பொண்ணு உண்மையாவே நல்ல பொண்ணுடா, அதை மாஃபிங் செஞ்சு தாண்டா அந்த வீடியோ வந்துச்சுன்னா அந்த துபாய் நண்பர் வந்து யோகி அவரோட விளக்கம் கொடுத்து நண்பனுக்கு நல்ல பெண்ணை மனம் முடித்து வைக்க முயற்சிக்கிறாங்க. அந்த மனம் மீண்டும் முடிந்ததா இல்லை முறிந்ததா அப்படிங்கிறது கிளைமாக்ஸு. வேற லெவலில் ஒரு கதையை யோசிச்சு அதை ஒரு சாதாரண லெவலில் ஒரு படமாக தந்தது தான் நமக்கு சலிப்பூட்டுது. அதுக்கு சொட்ட சொட்ட நனையுதுன்னு ஒரு டைட்டில் ரொம்ப தப்பாக இருக்குது உண்மையாகவே. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, உங்கள் படத்தை சொட்டையில சொட்டை சொட்ட தலையுடையவனும் பார்க்கணும், ரசிக்கணும், மற்ற தலையுடையவனும் பார்க்கணும் இல்லைங்களா? அப்படி இருக்கிறப்போ இந்த வேணும் மாதிரி சொட்ட தலையுடையவனும் விமர்சிக்கணும் இல்லையா? அப்போ எப்படி நீங்கள் படம் எடுத்துருக்கணும்? sotta sotta nanaiyuthuன்னு கிண்டல் கேலி பண்ணக்கூடாது. நீங்கள் அப்படி இப்படி ஒரு படம் எடுத்தீங்களே, சொட்ட தலை உள்ளவங்களாம் அந்த விஷயத்துல வேற மாதிரி வேற மாதிரின்னு எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சீன் வச்சிங்களா? அதை ஏன் செய்யலை நீங்க? நீங்களாம் சொட்ட தலைக்கு போட்டு போட்டு பொண்ணு கொடுக்குறாங்க, அதை புரிஞ்சிக்காம அப்படி ஒரு கதையை எடுத்திருக்கீங்க. ஆனாலும் sotta sotta nanaiyuthu இவர்களுடைய வித்தியாசமான கற்பனைக்காக காட்சி படுத்தலுக்காக ஒரு முறை பார்க்கலாம், ரசிக்கலாமாங்கிறத நீங்க படம் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. sotta sotta nanaiyuthu காதல் சொட்டும் படமாக இருந்திருந்தால் இன்னும் பெருமிதமாக பெரிய அளவில் நனைஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி, சொட்ட தலையை பற்றிய படம் என்பதால் கொஞ்சம் ரசிக்க முடியல, அதை நினைச்சு பார்க்கவே முடியல அப்படிங்கிறதையும் சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக் எனது பார்வையில பத்துக்கு ஐந்து மதிப்பெண் கொடுத்து பார்டர்ல ஃபிஃப்டி பர்சன்டேஜை கொடுத்து விடைபெறேன். கொஞ்சம் சொட்டத்தலையுடையவன் நான்கிற வருத்தத்தோடையே இந்த படத்தை ரிவ்யூ முடிச்சு விடைபெறேன். எனக்கு வருத்தம் கிடையாது. சொட்டத்தலைலாம் பெரிய மனுஷன் எல்லாரும் சொட்டையும் தொப்பையும் ஒரு ஏஜுக்கு அப்புறம் வரலன்னா அப்புறம் என்னங்க அவங்க வாழ்க்கையில மாற்றம் இருக்குது. டை செலவு மிச்சங்கிறத யோசிச்சு பாருங்க. டையால எத்தனை பேர் செத்து போயிருக்காங்க தெரியுமா அந்த பொய்யால? ஏன்னா அது வந்து கூல் பண்ணிடும் உங்களை, அடிக்கடி டை போட்டிக்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு புகைப்பட கலைஞர்லாம் அப்படி இறந்துருக்கிறாரு, நிறைய பேர் நான் கேள்வி. அப்புறம் அலர்ஜி, நான் பாருங்க என்ன அழகுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு கேட்குற லெவலில் இருக்கல. மொத்தத்துல இந்த படத்துக்கு பத்துக்கு ஐந்து மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.